Welcome back to gaming tamizhan. இந்த வீடியோ நான் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா சிறப்பான தரமான சம்பவம் கிடையாது. ஆமா, சிறப்பான தரமான சம்பவம் தான். சரி, என்னடா ஃபேஸ்லாம் வந்து டல்லா இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டல்லா இருக்குது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ஒத்த ஒரு சிலர்லாம் இருப்பானுங்கல்ல, நான் தான் பெரிய வந்து ப்ரோ பிளேயர், நம்மளை யாரும் அடிக்க முடியாதுன்ற ஒரு திமிரு கடத்தனமா சுற்றிக்கிட்டு இருப்பான் பாருங்க. அந்த மாதிரி ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்தான், அவனை வெளு வெளு வெளுத்திருப்போம், ஒரு ஏஜ் வாரம் அடிச்சிருக்கோம். ச பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் போயிருக்குன்னு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி ரீச் ஆகுதுன்ற பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போட போட தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் செய்து நான் உங்களுக்கு gaming tamizhan. வாங்க நேரா வீடியோக்குள்ள போடலாம்.
இங்கிட்டு வரானுங்க.
வந்துருவாங்க. வந்த உடனே ஜிடி போய் போடலாம்ல.
ரெண்டு நேரம் இருக்கும், கவலைப்படாதீங்க.
யோ யோ
ஐயோ ஐயோ தாண்டி போய் விழுந்துருச்சு.
என்ன பாத்துறானுங்களா?
ஆர்டிபி பின்னாடி
இதில் ஒரு நேரம் இருக்கு பாருங்க. பாய் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருங்க.
பாய் இங்கதான் போய் ரெண்டு பேர் ஜிடி.
எவ்வளவு டேமேஜ்?
நீங்க அந்த பக்கம் போடுங்க. ஐயோ, ஒருத்தன் கூட டவுன் இல்லையா?
பாய் ஒரு டேமேஜ் ஆச்சு பாய்.
ஐயோ கில் பண்றானே என்ன?
அவன் டவுனு.
ஐயோ
நான் வெட்டுங்க பாய், இவனை வெட்டுங்க பாய்.
அடி பொளக்குறாரே ஜிடி ப்ரோ.
ஏய் பின்னாடி வந்தாடா.
போங்கய்யா, கடுப்பா இருக்கு.
ஏன் பாய்?
அட செத்து போயிடுறீங்க, அது கடுப்பா இருக்கியா? உங்களை அடிச்சுட்டு இருக்கப்பதான் நேடு,
பாய் மேட்ச்னா அப்படி இப்படிதான் இருக்கும்.
உங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒருத்தன் கூட வந்து அடிக்க மாட்டேன். சி நேடு போடுறேன்யா, ஒருத்தன் கூட சாக மாட்டேன்யா, வெறுப்பா இருக்கியா?
ஓடு அடி.
போடு
பயப்படுறாங்க பயப்படுறாங்க.
போடு, ஒரே
போடு. பயப்படுறாங்க பயப்படுறாங்க. கிட்ட போனா அடிச்சிருவான்னு யோசிக்கிறாங்க. மாப்பிள்ள வெட்டி விடுவான் மாப்பிள்ள அவன்.
ஜோன் இந்த பக்கமா பாருங்க. ஆஹா, இந்த பக்கம் போட்டாங்கய்யா.
ஐயா ஐயா நில்லுங்க நில்லுங்க வருவேன். ஐயோ ஐயோ ஒரு வெட்டிருங்க வெட்டிருங்க.
யோ யோ
அண்ணே தோத்தாலும் பரவாயில்ல வெட்டுனே ஒரு வெட்டு. ஐயோ ஓட்டானே, ஐயோ ஓடிட்டானே.
ஓடிட்டா ஓடிட்டா ஓடி.
எம்போடு பார்த்து வச்சுக்கிறா தம்பி.
நல்லா ஜாலியா இருந்துச்சுல, ஜாலியா இருந்துச்சு.
ப்ளூ போடுற பாருங்க. ஸ்டேட்டு எல்லாமே லாங்கிலே இருக்குமேயா. ஐயோ சரி,
இல்ல பாய், அவன் நேத்து கில் ஆஃப் நான் சொல்லி இங்கிட்டு பார்க்க வந்தேன். மோகோ ஸ்கில் ஆஃப்.
ஏ கிரேனேட் வருதியா?
Thank you bro. ஐயோ ஐயோ
பேக்கப் பண்ணுங்க, டக்குன்னு தூக்கி விட்டேன்.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
அப்பா
அவன் டவுனு, இவனும் டவுனு. நெருப்பு பின்னாடி இருக்கேன்.
First two.
வேண்டாம் பாய்.
த்ரீ வர்சஸ் த்ரீ தான் பாருங்க.
Thanks.
ஆண்டா ரெடியே பண்ண மாட்டான்.
ஐயோ ஐயோ இங்க ரெண்டு பேர் ப்ரோ.
Double takedown.
இப்படி தான்ப்பா எனக்கு அடிச்சானுங்க.
இவனுங்க
கோவால் போட்டிருக்கலாம்.
எனக்கு எப்படி
துட்டுப்புன்னு ஏறிட்டாங்களே. ஆ யாருக்குமே எழுத்து இல்ல ப்ரோ.
இல்ல டவுன் கொடுக்கவும் புஷ் பண்ணிட்டாங்க.
நான் வரவங்களுக்கு தடுத்து நிறுத்த என்னென்னமோ பண்ணி பார்த்தேன்.
யாரா அது முறுக்க? பேக்கி ப்ரோ முறுக்க முறுக்க வாயில போட்டதால கிரையில செத்திக்க. சரி ப்ராரு
வலிக்கிருச்சு நோசு.
வலிக்கிருக்காது, ஆள் வாயில போட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. அதான் யாரும் போடலையே, அதனால சரி ப்ராரு.
பாய் எந்த பக்கம் அந்த பக்கம் ஏரியா கொஞ்சம் ஆடுவோம். போனா ரொம்ப லாங்லேயே ஆட்டம்.
ஆ ரைட் சைடு தான் பாய் வராங்க.
லெஃப்ட்ல ஒருத்தன்
நான் காலி
ஏன் எருமினே
நான் ஒரு டவுனு
பாய் இங்க வந்துட்டான் பாய்.
பாய் இங்கே
First two. Double takedown.
பாய்.
கவர் எடுத்தாங்க, கவர்
பாய் என்கிட்ட ஒருத்தன், இன்னொருத்தன் வந்து வேற எங்க இருக்கான்னு தெரியல.
ஆடலாம் இப்ப ஆடலாம். ஜிடி பாய் கவர் கவர்லயே இருங்க.
சி
வேக்கி ப்ரோ வேக்கி ப்ரோ
சி
பாத்துக்கு இருக்கேன்.
என்னடா மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு?
ஐயா நல்லா தூரமா போட்டு போட்டா அசிங்கமா போச்சு உங்களுக்கு.
ஓட்டு மேல எரிய விட்டுருக்காங்களே
ஒரு ரெண்டு பேர்
ஐயா.
பாருங்க ரைட் சைடு.
ஒட்டு ரெண்டு பேர் ஒட்டு
அங்கதான் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க. நான் உள்ள போயிட்டேன்.
ஓய்
ஐயா
அவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட காட்டுது.
இல்ல இல்ல அவனே செத்துப்பான்.
எப்படி
கொஞ்சம் வேணா செத்து செத்தா செத்தா செத்தா.
செத்துட்டான் செத்துட்டான்.
செத்துட்டாடா சாவுடா டேய் பாடி போடா.
ஆமா
பாய் இங்கதான் இருக்கான். எங்க எனக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கான்.
ஜிடி ஃபைவ் முன்னாடி அவனுக்கு தான் சோனு.
நான் ஏற போறேன்.
இது என்னோட ரிவெஞ்ச் டைம் டே.
பாய் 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 எப்படி செத்தாலும் கதையை சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
கிரனேடு குக் பண்ணிக்கிட்டு கோவால போட்டு விட்டேன். அவன்கிட்டயே போய் வெடிச்சு போச்சு பாவத்தை.
ஒரு யூஎம்பி தரேன் பாருங்க, ஒரு யூஎம்பி தரேன் பாருங்க. அதனால வெளியவே வர மாட்டேன். காட்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்.
ப்ரோ உங்க மண்டையில மண்டையில ஜம்ப் ஆகுது.
மண்டை
அதுக்காண்டி கூச்சி கூச்சி பாப்பீங்களாமே.
டயர் மாதிரி முடிச்சான். இரு இந்தா இதை போட்டுவிடு.
வேக்கி ப்ரோ இங்க வாங்க, வேக்கி ப்ரோ இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க நில்லுங்க.
ஆ ப்ரோ.
வேக்கி ப்ரோ இங்க வாங்க, அங்கே இருக்காதீங்க, இங்க வாங்க.
ஓய் ப்ரோ,
வேக்கி ப்ரோ வாங்க. அப்படியே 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 இதை ஒட்டி அந்த டபுள் டோர் பின்னாடி போய் அங்க போய் நில்லுங்க, அங்க போய் நில்லுங்க ப்ரோ.
பாய் இப்போ டவுன் பாருங்க, இப்போ டவுன் பாருங்க ஒன்று.
இங்க
இருங்க நான் தைரியம் பாக்குறேன். நீ பாத்துட்டாயா?
மூணு பேர் மேல நேற்று யாராவது இருந்தா கொடுங்களேன்.
எப்படி பேக்கப் வேக்கி ப்ரோ?
அஜோஜோ
மரணம் மரணம்.
யாரு ப்ரோ அவன்?
என்னடா ஓப்பன்ல வந்து ஆட்டிட்டு இருக்க, என்னடா ஆட்டுற?
ஓப்பன்ல வந்து பெரிய
உங்கள்ட்ட ஸ்டெப்பு எர்வினு மேல இருப்பாங்க.
ஆ, மூணு பேருமே மேலதான் ப்ரோ இருக்கானுங்க. வீட்டை ஒட்டிருங்களேன், இப்பயே வீட்டை ஒட்டிருங்களேன்.
இல்ல இல்ல, இப்ப நான் வீட்டை ஓட்டணும்னா உங்களை வீ இதுக்குள்ள நடுவுல இருந்து வந்து அடிப்பாங்க. நான் போட்டு
அதான் அதுதான் சொல்றேன், நீங்க அந்த சைடு ஒரு ஆள் ஓட்டுங்கன்னு சொல்றேன்.
பாய் ஒருத்த ஏடபிள்யூ.
இவனுங்களை உள்ளே வச்சு அடிச்சிருவா,
ஆ உள்ளேயே அவனுங்களை கொஞ்சம் இது பண்ணோம்னா மூவ் பண்ண.
வச்சு அடிச்சிருவா. ஒரு வால் இந்த பக்கம் போட்டு விட்டுறேன்.
பாய் வந்துருவீங்களா? ஜிடி பாய் வந்துட்டீங்களா? சூப்பர் பாய்.
ஐயோ ஏடபிள்யூஎம் பாய்.
இங்கே வந்து சாவுங்கடா.
பாய் என்னை ஹீல் பண்ணலாம் பாய்.
பாய்
அண்ணா என்னை ஹீல் பண்ணலாம் அண்ணா. பாய் கீழே இறங்க போகிறான் ஒருத்தன் ரெடியாக இருக்கான்.
நேடு போடுறான், ஓடிடுங்க ஓடிடுங்க. ஜிடி பாய் நேடு போடுறான், ஓடிடுங்க.
பாய் நான் ஒரு டவுன், நான் ஒரு டவுன், அவங்க ஒரு டவுனு.
ஜோன் போண்டா.
டூ we three தான் ஆடலாம் பாருங்க, ஈஸியா ஆடலாம்.
ஆஹா ரெண்டு பேரும் இங்கதான், ரெண்டு பேரும் இங்கதான், ரெண்டு பேரும் இங்கதான். இன்னொருத்தன் இங்க.
ஆ, அவ்வளவுதான்
இருக்கு இருக்கு இருக்கு. அவன் எனக்கு ஒரு எமௌண்ட் போட்டான், அவன் எனக்கு ஒரு எமௌண்ட் போட்டான்.
போடு.
லாங்ல இது இருக்கானா பாத்துக்கோங்க. ஜிடி பாய்
ஏய் சென்டர் சென்டர் சென்டர்.
லெஃப்ட் யாரா ஹோல்ட் பண்ணுங்க ப்ரோ, லெஃப்ட் யாரா பாத்துக்கோங்க ப்ரோ.
பாய் மேலே இருக்கான், மேலே இருக்கான், மேலே இருக்கான்.
இங்க யாருமே இல்லை. ஏட்ராப்ல
ஏய் மாமா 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 பாத்துட்டான்.
போய் ப்ரோ போமா வரீங்களா?
ம் வேணாம், ஜிடி பாய் கூப்பிட்டு போங்க.
பாய் அந்த லாங்கில் இருக்கான், அந்த லாங்கில் ஒருத்தர் இருக்கான் பாய், அந்த லாங்கில் ஒருத்தர் இருக்கான்.
கைஸ் எல்லாரும் மேலே.
ப்ரோ ஸ்பான்ல இருக்கான், ஸ்பான்ல இருக்கான், நிக்கிறான் பாருங்க, ஸ்பான்ல நிக்கிறான் பாருங்க, அடிங்க, அவ்வளவுதான்.
நல்ல டேமேஜ் அவனுக்கு.
ஐயா உள்ள இருந்து ஒருத்தன் வெளில வரான்.
கிரேனேட் போட்டு விடையாங்க.
ஆஹ் நமக்கு இப்ப ஜோன் இப்ப நேடு வரும் பாருங்களேன்.
இன்னொருத்தன் பாருங்க இங்க.
ஒண்ணுமே ஆகல.
வா பாய், ஜிடி பாய்.
உக்காரே. One sixty five
ஏய் இங்க வந்துட்டான்ப்பா. சி
one fifteen one fifteen one fifteen.
அட அவங்க அவங்க சண்டை போடுறாங்க, உனக்கு எப்படி அடிப்பாங்க? ஏன்னா
அட கடவுளே, நான் உள்ளதான் இருக்காங்க நினைச்சேன். ஏய் உங்களுக்கு தான் சோனு.
பாய் இந்த மெடிக்கிட்ல கொஞ்சம் பின்னாடி அப்படியே வாங்க. அப்படி இல்லை பாய், அவங்க ஏறட்டும் பாய்.
Very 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 very.
போடு. ஐயோ ஜிடி ப்ரோ பாக்கலையே. ச்சே.
நானே இருக்கிறேன்
ஐயா வெறுத்துருப்பான் அந்த எமோட்டடா போடுறேன் எமோட்டு. டேய் that is revenge டைம்டா தம்பி.
ப்ரோ. அவங்க வீட்டுக்கு மேல ஏறி இருக்கான். அந்த பச்சை வீட்டுக்கு
ஒன் டென்.
பச்சை வீட்டு மேல ஏறி இருக்கான் பாருங்க.
ஏ பாய் ஹீல் பண்ணலாமா?
ஐயோ சேஃப் தான் சேஃப் தான். ஆஹா அடிச்சிட்டான் பை.
பாய் ஒருத்தன் ரைட் சைடில் வந்துட்டான்னு நினைக்கிறேன். கீழே கீழே வந்துட்டான் பாருங்க. உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான்
ஓ ப்ரோ ஓ போடியா.
First Doom.
வால் போடாம இருந்திருக்கலாம்ண்ணே.
அண்ணே. எங்கிட்டு இருந்தா அடிச்சு விடுவான் என்னை.
பாய். உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் வருவான் பாய், கன்ஃபார்ம் பாய்.
இங்கதான் போய் இருக்கான்.
வரவா?
போம் போம்.
டேய் என்னதான்டா உங்களை எல்லாம் அடிக்கிறது இதுக்கு மேல.
முடிச்சிட்டீங்களா பாய்?
பாய் பாய் நான் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
நைஸ்.
அடி சூப்பர்யா.
போடா.
இது பாய் வரேன், ஒரே செகண்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டுட்டு இருக்கேன்.
ஓகே பாய்.
லெஃப்ட்ல ஒரு தாடா.
ஐயோ
ஐயோ வேற எதையோ போட்டீங்கயா. ரைட்ல ரைட்ல.
போ போ கிளம்பு வீட்டுக்கு போ போ.
Double takedown.
சொன்ன வாக்கை மயிர மாட்டான் இந்த கேமிங் தமிழர்.
அடிச்சிருவானுங்க.
போடா வீட்டுக்கு போடா மகனை, கைத்தா மட்டும் மேல அடிக்க போறேன். சும்மா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சோம்னா அப்படியே எமௌண்ட் போடுறதுங்க அவன். நம்ம அவனுக்கு மட்டும் தான் எமௌண்ட்டுக்கிற மாதிரியும் கையை காலை ஆட்டுறாரு. டேய் தம்பி கேட்டு பாரு ஓல்டு ஜிட்னா யாருன்னு. அவன் கொஞ்சம் உக்கரமானவன். இங்க டூ நைன் டூ நைன் வந்திருக்கு பாத்தீங்களா?
கொஞ்சம் இதை நரைச்சிருக்கும்.
ஐயா டேமேஜ் பாருங்க, டூ நைன் டூ நைன்.